உங்களுக்கு சுகர் வந்துருச்சு, இனிமேல் நீங்கள் அரிசி சாப்பாடே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் செய்தீங்கன்னா தினப்படிக்கு சாப்பாடு அரிசி சாப்பாடே சாப்பிட்டுட்டு சுகர் ஏறாமையும் பார்த்துக்கலாம். அதில் நம்பர் 1 விஷயம் கிரெயினோட சைஸு. எவ்வளோக்கு எவ்வளோ அரிசியோட நீளம் பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதோட சுகர் ஏறும் தன்மை குறைவாக இருக்கும். பாஸ்மதி இருக்கலே சைஸ் பெருசு, அதனால் அதோட சுகர் ஏறும் தன்மை கம்மி. கொரோனா அரிசியில் ரொம்ப சுகர் ஜாஸ்தி ஏறும். ஸோ அதனால் சைஸ் பெருசுன்னா சுகர் ஏறுற தன்மை சிறுசு. இது number 1. Number 2, colour of the grain. எவ்வளோக்கு எவ்வளோ கலர் வந்து ஜாஸ்தி ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ சுகர் ஏறும் தன்மை கம்மியாகும். வெள்ளை அரிசியில் சுகர் கொஞ்சம் ஏறுதுன்னா ப்ரௌன் ரைஸில் அதை விட சுகர் கம்மியாக ஏறும். அதே வந்து கருப்பு கவுனி அரிசியில் சுகர் அதை விட கம்மியாக ஏறும். மூணாவது, பச்சரிசியா புழுங்கல் அரிசியா? எவ்வளோக்கு எவ்வளோ புழுங்க வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. பச்சரிசியில் மேலே இருக்க அவுட்டர் லேயருங்கிற பானை உரைச்சிட்றதுனால, பாலிஷ் பண்ணிடுறதுனால அதோட சுகர் ஏறும் தன்மை ஜாஸ்தியாகிடும். அதே புழுங்கல் அரிசியில் கொஞ்சம் அந்த வெளியில் அவுட்டர் லேயர் கம்மியாக போகும், அதனால் சுகர் ஏறும் தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். நாலாவது, பழைய சோறா புது சாப்பாடா? புதுசாக சமைச்ச சாப்பாட்டை விட பழைய சோறு பெட்டர். சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா தூக்கி எறிஞ்சிடாதீங்க. அதில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு அடுத்த நாள் மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு பதிலாக சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்க ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் அதிகமாக இருக்கும். ஐந்தாவது, எப்போவுமே சாப்பாடு சாப்பிடும்போது எல்லா டாக்டரும் சொல்கிற மாதிரி ஒரு பங்கு சாப்பாட்டுக்கு 2 பங்கு பொரியல் வச்சுங்க. நீங்கள் நல்லா சாப்பிட்டா கூட சுகர் ஏறவே ஏறாது. இந்த 5 டிப்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க.